வணக்கம் நேயர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. பொதுவாகவே என்ன மாதிரி சாப்பாட்டு பிரியர்களுக்கெல்லாம் வந்து தலை சிறந்த சொல் அப்படின்னா வந்து சாப்பாடு தான். ஸோ தலை சிறந்த செயல் அப்படின்னா வந்து சமைக்கிறது தான். ஸோ இங்கே எல்லாருக்குமே கமகமன்னு சமைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அண்ட் எனக்கு மட்டும் இல்லை, நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மிஸ்ஸஸ் இந்திரா நாராயண் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம ஷோவில் நமக்காக சமைக்க போகிறாங்க. Hi ma'am.
Hi, நல்லா இருக்கேன் நான்.
So எப்படி இருக்கீங்க? எஸ், வழக்கம் போல் எப்பயும் நீங்கள் அழகாக சாமிங்காக இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக என்ன மாதிரியான ஒரு Healthy Recipes பார்க்க போகிறோம்?
எப்பொழுதும் போல் நான் சிறுதானியம் தான் செய்கிறது. இன்றைக்கி வந்து கம்பு அடையும் கம்பு அவல். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியல, இப்போ எல்லா சிறுதானியத்துலையுமே அவல் வந்திருக்கு.
ஓகே
ஸோ அதை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய கம்பு அடை, கம்பு அவலில் பாயசம்.
ஓகே, கம்புல வந்து அடையும் அண்ட் அதே சமயம் கம்பு அவல்ல வந்து பாயாசம். ஸோ கேட்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன டிஷ் செய்ய போகிறோம்?
கம்பு அடை செய்ய போகிறோம்.
ஓகே,
கம்பு அடைக்கு முதல்ல ஒரு கப்பு கம்பு மாவு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் அந்த பவுல் இடுவேன். இதில் வந்து முதல்ல கம்பு மாவு, ஒரு கப் கம்பு மாவு, அப்புறம் சின்ன வெங்காயம்
ஸோ சின்ன வெங்காயம் எவ்வளோ மேம் ஆட் பண்ணிக்கலாம்?
ஒரு 5-6, நிறைய பிடிக்குன்றவங்க ஒரு 10 கூட போட்டுக்கோங்க. பட் நல்லா இப்படி பொடியாக நறுக்கியிருக்கணும்.
ஓகே,
இது திருப்பியும் சொல்கிறேன், பெரிய வெங்காயம் போடாதீங்க. போட்டிங்களான்னு உங்களுக்கு அது தண்ணி விட்டுடும், இது ஈஸியாக இருக்காது.
தண்ணி விட்டுரும்.
இது வந்து கொஞ்சம் தண்ணி விடுற தன்மை கம்மி இதுக்கு, அதனால். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போடுறேன் நான். நீங்கள் இல்லைன்னா கொத்தமல்லி போட்டுக்கோங்க, பாலக் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெந்தயக்கீரை போட்டுக்கோங்க, இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இது ஒரு கைப்பிடி இருந்தால் போதும், இவ்வளோதான். இந்த கைப்பிடி இது இப்படி போட்டுடுங்க.
ஓகே, ஸோ துருவன தேங்காய்.
தேங்காய், துருவின தேங்காய், அதுவும் ஒரு கைப்பிடி. உப்பு
ஸோ இதில் எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லைங்களா?
வேண்டாம், தேவையே இல்லை, இதுக்கு தேவையே இல்லை, ஒன்றுமே வேண்டாம். இது ஹெல்த்தியாக சாப்பிட்ற பட்சத்தில் மசாலா கூட நிறைய அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்பொழுதும் மசாலா சாப்பிட்றோம் இல்லையா நம்ம. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்றதால் கார்த்தால இது அனுப்ப வேண்டாம், நிறைய உள்ள மசாலாலாம் வயிற்றுக்குள்ளே. அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்களா?
கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம்.
ஓ, என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் என்ன வேணால் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு எது இதுவாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள்.
கொஞ்சம் எண்ணெயை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிமேல் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவெல்லாம் பிசுறோம் இல்லையா, நம்ம அந்த மாதிரி பிசினா அந்த பவுல்லையே போட்டுட்டு, ஏன்னா நிறைய கூட்டிடுச்சுன்னு கஷ்டம்.
ஆமாம். ஓகே.
அதனால் கீரைன்னு இல்லை, துருவின கேபேஜு, காலிஃப்ளவர் எது வேணாலும் போடலாம், கேரட்டு.
கேரட் அந்த மாதிரி.
அது ஹெல்த் இதுதான் இது. ஏன்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா, வெஜிடபிள்னால் ஓடுறாங்க அவங்கெல்லாம் இந்த காலத்தில்.
ஆமாம்.
அதுக்கு தான் தண்ணி வந்து அவசர அவசரமாக கொட்டாதீங்க. ஏன்னா கம்புக்கு வந்து அந்த இந்த தன்மை கிடையாது, எலாஸ்டிசிட்டி கிடையாது. நமக்கு அப்புறம் தட்டுறது கஷ்டமாக போயிடும்.
ஸோ கோதுமை அளவுக்கு அந்த இது வராது இல்லைங்களா?
எலாஸ்டிசிட்டி கிடையாது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இதை வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணணும். இப்படி பாருங்கள், இப்படி நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
மேம் காமிச்ச அளவுக்கு இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு முடிஞ்ச அளவு அதை வந்து நல்லா பிசைஞ்சு கொண்டு வரணும்.
நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் விடுமா இப்படி கையில், எதுக்குன்னா ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு,
கம்மி போதுங்களா?
அதுக்கு தான் இது சொல்கிறது.
இப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு 10 வருஷமாக இந்த லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறீங்க. இப்போ வெளியெல்லாம் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அந்த ஜேர்னி டைமில் எப்படி இந்த மாதிரி சாப்பிடுவீங்க?
முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் வெளியிலேயே சாப்பிட மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும்.
ஓ ஓகே
செகண்டு, அப்படி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தால் நிறைய வெஜிடபிள் சாப்பிட்டுடுவேன்.
ஓகே, சாலட் மாதிரி.
இல்லை இல்லை, அவங்க நிறைய குக் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லை, நிறைய இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் போனால் அதெல்லாம் அவையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டுடுவேன்.
ஆமாம், பொரியல் அவியல்
ரைஸுன்றதை தொடவே மாட்டேன்.
இந்த மாதிரி நானும் வந்து மாறணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக மாறிடுவேன் ஆஷிகா, கூடிய சீக்கிரத்தில் மாறிடும்.
கண்டிப்பாக.
இதை பாருங்க, நல்லா தெரியுதா எப்படி இருக்குது பாருங்கள். இதுபடி இவ்வளோ தான் நம்ம பிழிய பிசைஞ்சு வைக்கிறது. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இலையில தட்டி தவாவில் போடணும் நம்ம.
ஓகே.
இது சைஸு உங்கள் உங்கள் வீட்டில் எப்படி எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்னது பெருசு எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஸோ ஒரே டைமில் வந்து 2-3 அடெல்லாம் போடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ்லேருந்து ஒரு பெரிய தவா வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அதை நேயர்களே நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
சரி, இப்போ தட்ட ஆரம்பிச்சிடலாமா நம்ம?
ஆ ஷூர்.
அடுத்து ஒரு வாழை இலை எடுத்து கொடு.
ஓகே.
வாழை இலையில் அதை கொஞ்சமாக எடுத்து தட்டி இந்த தவாவில் போடணும்.
ஸோ இது வந்து தட்டி அப்படியே நீங்கள் பிளேட் பண்ண போகிறீங்க.
அப்புறம் அவ்வளோ தட்டி இதில் போட்டுட்டா அந்த வாழலையோட மணமும் ரொம்ப நல்லா வரும்.
ஓகே. ஆமாம்.
அவ்வளோதான். இதுக்கும் தட்டும் பொழுது கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
எண்ணெய் வேண்டாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தண்ணி கூட தொட்டுக்கோங்க.
இது நான் சொன்ன மாதிரி சைஸ் வந்து அவங்கவுங்களோட இஷ்டம்.
ஓகே. ஸோ என்ன மாதிரி ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கவங்க வந்து சின்ன சைஸில் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கோ. ஆஹாஹா,
என்ன மேம் பண்ணுறது, யாரும் நான் ஸ்லிம்மாக இருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதனால நானே வந்து என்ன சொல்லிக்கிறேன்.
இல்லை சிறுதானியம் சாப்பிட்டு ஸ்லிம்மாக்கி காட்டிடு என்ன.
Okay, super.
இப்படி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த இலையோடைய கூட இப்படி போட்டுடுங்க.
Okay.
பயப்படவே பயப்படாதீங்க, ஒன்றாகாது, இப்படி வந்துடும் இலை.
Oh okay.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
So நல்ல ஷேப்பாக வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாம், இப்போ இது ரொம்ப சிம்பிள். கம்பு அடை பண்ணுறதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் பண்ண முடியாது, இது அப்படின்லாம் சொல்கிறது. கம்பெல்லாம் ரிச்ன்னு இது. அதனால் அது சாப்பிட்டீங்களான்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த டிஷ்ஷு நம்ம பண்ண போகிறது கம்பு அவல். நெய் எடுமா. இதுக்கு வந்து ரொம்ப கம்மி நெய் போதும், ஜாஸ்தி வேணுன்ற அவசியமே கிடையாது, கம்மி போதும். இப்போ வந்து அந்த அவல் எடு.
ஸோ இந்த கம்பு அவல் வந்து எங்கேயாவது ஊற வைக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணுறதுன்னு திருப்பி சொல்லித்தரேன். முடிஞ்ச வரைக்கும் வடிகட்டியில் வாஷ் பண்ணுங்கள், இல்லைன்னா தண்ணியில் அப்படியே போயிடும்.
ஓகே.
அது முடிஞ்ச வரைக்கும் வடிகட்டியிலேயே வாஷ் பண்ணுங்கள். இது பாருங்கள், கம்பு அவல் நீங்கள் பார்க்கலைன்னா இப்படி இருக்கணும். இப்போது இதை வந்து
ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணுங்களா?
அந்த அளவுக்கு வேண்டாம், மணம் வர வரைக்கும் வருங்க, அவ்வளோதான்.
எனக்கு நல்லா வருதே.
வருதா? அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ மாமி சமைச்சு அதில் மனம் வரலைன்னா எப்படி இல்லையா?
அதானே கரெக்டு தான்.
So next ma'am.
இது வந்து கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் தண்ணி போட்டு, ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா அது அப்புறம் கட்டி ஆகிடும். கொஞ்சமாக, அவ்வளோதான். ஏன்னா பாயசம் பண்ணுறோம் நம்ம, அதனால் இது 1 செகண்டில் வெந்துடும். நடுவில் இது வெந்தாச்சு நமக்கு, இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரே செகண்டில் பார்த்தியா சீக்கிரம் வெந்துடும். யாரான வந்தாங்களா வீட்டில் அவங்க வாசலில் அப்படி ஹாலில் பேசிகிட்டே இருக்கிறதுக்குள்ளே 5 மினிட்ஸில் பண்ணிடலாம்.
ஓ,
நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் பால்,
தேங்காய் பால்.
ஒரு அரை கப் தேங்காய் பால் போதும். உங்களுக்கு அப்படி தேங்காய் பால் இஷ்டம் இல்லைன்னா நார்மல் மில்க்கு கூட போட்டுக்கலாம்.
ஓகே, காய்ச்சின பால் தான்.
காய்ச்சி காய்ச்சி ஆற வச்ச பால். இதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி போடலாம்.
ஸோ தேங்காய் பால் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக காய்ச்சி ஆறின பாலும் எடுத்துக்கலாம். அடுத்து வெல்லம். எவ்வளவு கம்பு அவல் எடுத்தோமோ அந்த அளவுக்கு வெல்லம் வேணும், ஈக்குவல் குவான்டிட்டி.
ஸோ ஈக்குவல் குவான்டிட்டி தான் எடுத்து
நான் ஜாஸ்தி ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்னா கம்மி பண்ணிக்கோங்க, சர்க்கரை போடாதீங்க. கண்டிப்பாக வெல்லமோ கருப்பட்டியோ அந்த மாதிரி தானே போடுங்க.
நாட்டு சக்கரை அந்த மாதிரி கூட ஆட் பண்ணி.
அந்த மாதிரி எது வேணாலும் ஆப்ஷன் போட்டுக்கலாம்.
ஸோ நான் வந்து நல்லாவே ஸ்வீட் சாப்பிடுவேன். நீங்கள் தாராளமாக 1க்கு 2 கப் கூட ஆட் பண்ணலாம் இல்லைங்க?
1க்கு 2 கப் போடலாமா உனக்கு? சரி, ஓகே.
ஆமாம்.
மேம், நான் வந்து உங்களை பற்றி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ நிறைய ஸ்டார் ஹோட்டல் செஃப்க்குலாம் கூட வந்து இந்த சிறுதானிய ட்ரெண்டி டிஷ்ஷஸ்லாம் வந்து நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அதை பற்றி நம்ம நேயர்கள் கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக நிறைய ஷெஃபுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். ஸ்பெஷலி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது சவேராவில். அது இன்ஃபேக்ட் எனக்கு அது ஷாக்காக இருந்தேன் அவங்க கூப்பிட்டு என்கிட்ட சொன்னபோது, ஷெஃபுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க.
ஓகே
நான் சொன்னேன் அவங்களுக்கெல்லாம் தெரியுமே, நான் எதுக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்னு கேட்டேன் நான். எல்லாருமே எல்லாத்துலேயும் இது கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் மில்லட்டில் எக்ஸ்பர்ட் மேடம், அதனால் உங்ககிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு இப்போ கூட அவங்கக்கிட்ட மெனு இருக்குது. அதுக்கப்புறம் பல ஹோட்டலில் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன் நான்.
ஓகே.
அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஒரு படித்த ஷெஃபுக்கு போயிட்டு ஒரு நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இப்போ ப்ரொஃபஷனலாக மாறி இருக்கிற நான், அதுவும் 60 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கும் நிறைய கற்றுக்க முடிஞ்சுது. அவங்கள நிறைய டிப்ஸ் எல்லாம் கற்றுட்டு வந்தேன்.
ஸோ நீங்களும் அவங்ககிட்ட இருந்து நிறைய டிப்ஸ்லாம் கற்றுருந்துருப்பீங்க.
இன்ஃபேக்ட் நானும் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய்யில் வந்து நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்து தாளித்து ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் போடணும்.
சூப்பர். திராட்சையும் தாளிச்சு இது பண்ண. ஸோ மேம், கம்பு அவல் பாயசம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமாம், அடுத்து ஏலக்காய் தூள்
நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ண போகிறோம்? ஓகே, ஏலக்காய் பொடி. இது எவ்வளோ ஆட் பண்ணணும்?
கொஞ்சம், அது அவங்கவுங்க டேஸ்ட் தான். கொஞ்சம் இது டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம்.
ஓகே.
இது வந்து ஜாஸ்தி போட்டால் கொஞ்சம் கஷ்டம் தரும், அதனால் கொஞ்சம்
பட் ஆனால் எங்கள் வீட்டிலலாம் ஏலக்காய் தான் போடுவாங்க. பட் நீங்கள் பொடி பண்ணி போடுறீங்க இல்லையா?
பொடி பண்ணி போடுறோம், டேஸ்ட்டை எனக்கு தூக்கி கொடுக்கும் அதனால்.
ஸோ இன்னும் டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். ஓகே,
ஸோ கொஞ்சம் அப்புறம் நெய்யில் முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து கொட்ட போகிறோம்.
தாளிச்சு கொட்டு.
தாளித்து கொட்டுறது தான் நம்ம இன்ஃபேக்ட்.
என்னோட பர்சனல் ஃபேவரட் இந்த தாளிச்சு கொட்டுறது தான். ஸோ அதுக்கு நெய் வேணும் இல்லைங்களா?
நெய் வேணும்.
கண்டிப்பாக. என்னங்க
நெய் போட்டு தாளித்து கொட்டினா தான் அந்த பாயசத்தோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ஹான்ஸ் பண்ணி நம்ம இந்த வேலையை நல்லா பண்ணியிருக்கோம், நமக்கே நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துக்கலாம்.
இது
முந்திரி பருப்பு கொஞ்சம், முந்திரி பருப்பு, திராட்சை,
முந்திரி திராட்சை. ஓகே,
இதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான்.
கண்டிப்பாக
ஆனால் இப்போ உங்களுக்குலாம் தேங்காய் பால்லாம் ரெடிமேடாக கிடைக்கிது. தேங்காய் அரைச்சி பால் எடுக்கணும் அதெல்லாம் அவசியமே கிடையாது.
அவசியமே இல்லை.
ஏன்னா நீங்கள் கேக்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் இது பெட்டர்.
இந்த மாதிரி டெசர்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம். கொஞ்சமாக பாரு, ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது நம்ம
ஸோ கம்பு அவல் பாயாசம் வந்து தாளிச்சு கொட்டி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ நேர்களே, நம்மளுடைய கம்பு அவல் பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் டன் இல்லைங்களா?
ஆல்மோஸ்ட் டன் அது.
ஓகே, ஸோ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்களா?
ஆமாம், இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து திக்னஸ் வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் இன்னும் கொஞ்சம் தின்னாக்கலாம், திக்காக்கிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே,
அதான் சொன்னேன், பேசிக் தான் சொல்கிறதே தவிர நீங்கள் எல்லாருமே என்ன காட்டிலும் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். கம்பு அவல் பாயசம்
ஆஹா, வாசனையே வந்து எஸ் அஃப்கோர்ஸ் நான் சொல்கிற மாதிரி தான் நம்ம மாமி சமையல் வந்து எப்பவுமே மணமணன்னு இருக்கும். ஸோ டேஸ்ட் பண்ணிடலாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. இந்த பாருங்கள் கம்பு அடை. இதில் வந்து நான் பச்சை மிளகாய் எதுவும் காரத்துக்கு போடலை. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணுன்றது காட்டுறதுக்காக கொஞ்சம் பச்சை மிளகாயில் கொஞ்சம் காரப்பொடியோ போட்டு நீங்கள் வாழை இலையில தட்டி தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் கம்பும் அவலும் கொஞ்சம் தேங்காய் ஏலக்காய் தூள் போட்டு நீங்கள் அதை கூட ஒரு ஸ்வீட் அடையாக கூட நீங்கள் பண்ணி சாப்பிடலாம். இன்ஃபேக்ட்டு இது கம்பு அவல் பாயசம் ரொம்ப சிம்பிளானது. இதுவும் பண்ணி பாருங்கள் நேயர்களே எப்படி இருக்குன்னு. இப்போ ஆஷிகா டேஸ்ட் பண்ண போகிறா, அவளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். இந்த ஆஷிகா
கண்டிப்பாக. Thank you so much ma'am. So first of all thank you so much. நம்ம நேயர்களுக்காக ரெண்டு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு காமிச்சிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எதை டேஸ்ட் பண்ணலாம்?
நான் சொல்லுவேன் அடை
அடை. ஓகே, நம்ம மாமி சொல்லிட்டாங்க, அவங்க சொன்னால் வந்து அவங்க பேச்சை தட்டக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அடையை டேஸ்ட் பண்ணிடலாம். பரவாயில்ல, அடை வந்து நான் என்ன நினச்சேன்னா கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கும்னு நினச்சேன். பட் நான் நினச்சதை விட கிறிஸ்பியாகவே இருக்குது.
கிறிஸ்பியாக இருக்கும்.
வேறு லெவலில் இருக்குது மேம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு வந்து கீரை பிடிக்காது இல்லைங்களா?
ஆமாம்,
ஸோ அவங்கெல்லாம் வந்து தாராளமாக இந்த மாதிரி மாவோட மிக்ஸ் பண்ணி அடையை போட்டு சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் அந்த கீரையோட பெனிஃபிட்ஸ்லாம் உங்கள் பாடிக்கு கிடச்சிடணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்வீட்.
ஸ்வீட். ஸ்பெஷலி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அடையெல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த கீரை கேரட்டை தான் சொன்னேன், எதை வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம பேசிக்காக அப்படி காட்டுறதை தவிர எதை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம்,
ஓகே, கண்டிப்பாக. ஸோ கம்பு அடை வந்து டாப் நாச், செஃப்லாம் கிடையாது, இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கம்பு அவல் பாயாசம் டேஸ்ட் பண்ணிடலாம். இன்னொரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடணுன்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் நேர்களே ட்ரஸ்ட் மீ, இந்த ரெண்டு டிஷ்ஷுமே வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் யாருமே நம்ப மாட்டாங்க நீங்கள் கம்பில் தான் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சாப்பிட்டு பார்த்தா கூட இது கம்பு அப்படின்னு யாராலையும் கெஸ் கூட பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஸோ அந்த அளவுக்கு அந்த கம்போட ஃப்ளேவர்லாம் டாமினேட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் நான் நம்புகிறேன். Thank you so much ma'am.
கண்டிப்பாக நேயர்களும் ட்ரை பண்ணுங்கள். கம்புன்னு இல்லை, நான் சொல்கிற மாதிரி திணை ராகி எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம்.
Try பண்ணலாம், பட் மெத்தட் இதுதான்.
ட்ரை மெத்தட் இதுதான், அவ்வளோதான்.
ஓகே,
கம்பு மாவு ஒரு பவுலில் போட்டு எல்லாம் ஒன் பை ஒன் போட்டுகிட்டே வாங்க. தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம் கட் பண்ணது, உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல எண்ணெயை விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் பிசையாதீங்க, ரொம்ப டைட்டாகவும் பிசையாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு வாழை இலையில் எடுத்து தட்ட ஆரம்பிங்க. அப்படி வாழை இலை இல்லாதவங்க அலுமினியம் ஃபாயிலோ இல்லை பட்டர் பேப்பரோ எதில் வேணாலும் பண்ணலாம். பட் முடிஞ்ச வரைக்கும் வாழை இலையில் தட்டுங்க, அதுதான் ரொம்ப ஹெல்த்தி. அந்த மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்து தவாவில் போட்டு கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்தீங்களான்னு சுவையான உங்களுக்கு ஒரு கம்பு முருங்கைக்கீரை அடை ரெடி ஆகிடுது.
நெய்யில் வந்து கொஞ்சம் அந்த அவலை வந்து வறுத்துக்கோங்க. வறுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. வெந்த உடனே தேங்காய் பால் போடுங்க. தேங்காய் பால் போட்டு ஒரு கொதி வரச்சேவே அடுத்து வெள்ளத்தூளையும் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் போட்டுட்டு கடைசியில் முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து கொட்டிடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய கம்பு அவல் பாயசம் ரெடி உங்களுக்கு.
So thank you so much ma'am.
தேங்க்யூம்மா. எனக்கும் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷஸை நேயர்களுக்கு பண்ணி காட்டுறதுக்கு.
கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்குமே வந்து இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நேயர்களே, இதே மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபீஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கக்கூடிய Rusikkalam Vanga நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். Until this is bye bye from Ashika and நம்மளுடைய இந்திரா மாமி.